Justice for Ajith Kumar. Madapuram Kaliamman கோயிலில் ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஏஜென்சி கீழே ஒரு செக்யூரிட்டி கார்டை வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் அஜித்குமார். இப்போ இல்லை, ஒரு விசாரணைன்னு கூட்டிட்டு போய் அவரை அடித்து சித்திரவதை பண்ணி கொன்றிருக்காங்க போலீஸ். இந்த கொடுக்கப்படாத அதிகாரம், அதாவது கூட்டிட்டு போகலாம், விசாரிக்கலாம், இது எல்லாமே வந்துட்டு சட்டத்துப்படி போலீஸ்க்கு கொடுத்த பவர் தான். பட் ஆனால் இந்த அளவுக்கு அடித்து சித்திரவதை பண்ணி இதெல்லாம் யாருக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? இவங்களுக்கு எங்கேருந்து இந்த பவர்ஸ்லாம் வருது? இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி? நம்ம நாட்டில் மட்டும்தான் போலீஸ் இந்த மாதிரி அடிக்கடி இவ்வளோ அதிகாரமாக வந்து செயல்படுறதுன்றது இருக்குது. இந்த 4 வருஷத்துல மட்டுமே தமிழ்நாட்டில் மட்டும், அதாவது நம்ம சொல்கிற நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 24 கஸ்டோடியல் டெத்ஸ் நடந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? யாரை கேள்வி கேட்கறது? இப்போ விஷயம் என்ன, இந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மடப்புரம் காளியம்மன் கோயிலில் செக்யூரிட்டி கார்டாக அஜித்குமார் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அங்கே சாமி கும்பிட வந்த ஒரு அம்மா அவங்க கூட அந்த பெண்ணோட அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ அந்த டைம்ல அந்த இடத்துல டியூட்டில இருந்த அஜித்குமார் கிட்ட ஒரு வீல் சேர் கேட்டிருக்காங்க. அதை அஜித்குமாரும் வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இந்த வீல் சேர் கொண்டு வந்து கொடுக்கும் போது அவங்களுக்குள்ள இந்த வீல் சேருக்கான காசுக்கு வந்து ஏதோ வாக்குவாதம்ல நடந்திருக்கு. இந்த வாக்குவாதம் நடந்ததுக்கு அடுத்து இவங்க அம்மா ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்றதுனால அந்த பொண்ணு அஜித்குமார்கிட்ட கார் சாவியை கொடுத்து இந்த காரை எடுத்து பார்க் பண்ணிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அஜித்குமாருக்கு காரே ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கார் ஓட்ட தெரியாத அஜித்குமார் அந்த கோயிலே இதே ஏஜென்சி கீழே வேலை பார்க்குற இன்னொரு அவர் ஃப்ரெண்டான அவரை கூப்பிட்டு இந்த காரை எடுத்து போட்டிருக்காரு. காரை எடுத்து போட சொன்ன இவங்க கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து இந்த கார் சாவியை வாங்கிட்டு போயிருக்காங்க. போற வழியில அவங்க காருக்கு பின்னாடி வச்சிருந்த ஒரு 10 சவரன் நகை காணோம் அப்படின்றதுதான் இந்த கேஸ். ஸோ இங்க கேள்வி என்ன வருது அப்படின்னா வந்துட்டு, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த லேடி சொல்றபடியே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு, இன்ஃபேக்ட் இது கம்ப்ளைண்டாவே ரெஜிஸ்டர் ஆகல. அதுதான் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையே இங்க. இந்த லேடி சொல்ற மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கிட்ட வந்து ஒருத்தர் வந்துட்டு பிரச்சனை பண்றாரு, வாக்குவாதம் பண்றாருன்னா திருப்பி அவர்கிட்டயே கார் சாவி கொடுத்து அவரே நீ காரை எடுத்து போடுன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு உள்ள போய் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து யாராவது கார் சாவி வாங்குவாங்களா? எனக்கு அந்த லாஜிக்கே புரியல. ஏன்னா because நம்ம வந்து காரை விடுறோம் அப்படின்னா வந்துட்டு காரை நின்று அது பின்னாடி நகை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா வந்துட்டு கார் சாவியை கொடுத்துட்டு நம்ம நின்று கார் சாவியை வாங்கிட்டு தான் போவோமா தவிர, எந்த ஒரு இதுல வந்துட்டு இவங்க வந்துட்டு அதுவும் ஒரு பிரச்சனை பண்ண நபர்னு சொல்லக்கூடிய அவங்க கிட்டேயே வந்துட்டு சாவியை கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து வாங்கிட்டு போற வழியில, அதுவும் வந்த உடனே சரி திருப்பி வந்து சாவியை வாங்கினதுக்கு அடுத்தாவது அந்த கார்ல நகை இருக்கான்னு பார்த்துருக்கலாம், அதுவும் கிடையாது. வாங்கிட்டு போற வழியில வந்துட்டு நகை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வகையில இப்ப இவங்க சொல்றதை வந்துட்டு உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கு நம்ம போக வேணாம். பட் ஆனா இதுதான் இவங்க சொல்ற கதை. ஆனா இந்த கதைக்கு இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க இந்த பெண் வந்துட்டு அவங்க அம்மாவை ஸ்கேனுக்கு பல்வலிங்கன்றதுக்காண்டி ஸ்கேனுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஸோ பேசிக்கலி ஸ்கேனுக்கு போறப்ப என்ன ப்ரொசீஜர், ஸ்கேனுக்கு போனா வந்துட்டு அங்க இருக்க நகை எல்லாத்தையுமே கலட்டணும் ஸ்கேன் எடுக்கிறதுக்காண்டி. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு ஒருவேளை அந்த நகையை அங்கே கலட்டி வச்சிருக்கலாம், அங்கே எங்கேயாவது மிஸ் பண்ணிருக்கலாம், அங்கே இதே மாதிரி ஒரு கார் பார்க்கிங் இருந்திருக்கலாம், அங்கே ஒரு செக்யூரிட்டி கார்டு இருந்திருக்கலாம். பட் ஆனா அப்பெல்லாம் கார் பின்னாடி இருந்ததுன்றதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு சாட்சியும் கிடையாது, அது ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இங்க வந்து இவங்க கார் விட்டது நகை காணோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே சம்பவம் நடந்திருக்கு. வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம ஆராய வேணாம். பட் இங்கிருந்து நடந்தது தான் இந்த மொத்த விஷயத்தையும் இவ்வளோ பெரிய பூதாகரமாகவே மாற்றிருக்கு. ஸோ நகையை காணோம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு சொல்ற இந்த லேடி உடனே 100க்கு கால் பண்ணியிருக்காங்க. 100க்கு கால் பண்ணி நகையை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அங்கிருந்து போலீஸோட வந்துட்டு இங்கே கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்து என்ன ஏதுன்னு பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்துட்டு ஸ்டேஷன் போயிருக்காங்க. ஸோ இங்கே கோயிலில் வேலை செய்கிற அஜித்குமாரை வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அஜித்குமார் மட்டும் ஸ்டேஷனுக்கு போகல, அவர் கூட இன்னும் ஒரு 2-3 பேரை கூட்டிட்டு போறாங்க. அங்கே கூட்டிட்டு போறப்ப அதை விசாரிச்ச திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் அவங்க எந்த ஒரு சிஎஸ்ஆரும் போடலை. அதாவது பேசிக்கலி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான ஒரு காப்பி தரணும். ஸோ இந்த லேடி வாய்மொழியே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் போடவே இல்லை. அந்த சிஎஸ்ஆரும் போடலை. இதை இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு எஃப்ஐஆரும் எதுவுமே போடலை. ஸோ அஜித்குமாரை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, இன்னும் ஏதுன்னு கேட்டிருக்காரு. விசாரிச்சுட்டு போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு அனுப்பியிருக்காரு. இவர் பண்ணதே ஒரு பெரிய மிஸ்டேக். ஸோ ஒரு 10 பவுன் நகை காணோம் அப்படின்னா வந்துட்டு அந்த லேடியை கூப்பிட்டுருக்காரு, விசாரிச்சிருக்கணும், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். இதுல பிரைமா ஃபேசி, அதாவது முகாந்திரம் இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். இது எதுவுமே பண்ணல. ரெண்டாவது, இந்த 10 சவரன் அப்படின்னு இந்த லேடி சொல்றதுக்கான ப்ரூஃப் வந்துட்டு இது அவங்க நகை தான் அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப்? ஒருவேளை இவங்க கையில 10 சவரன் நகை இருந்தது அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப்? அது போக இந்த நகை அவங்களோட தான் அப்படின்றதுக்கும் என்ன ப்ரூஃப்? ஸோ நம்ம வந்து இதுல ரொம்ப இன்னும் இந்த நகை இதுல கான்சென்ட்ரேட் பண்ண வேணாம் அப்படின்னு ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப நகை பிரச்சனை கிடையாது, அஜித்குமாருக்கு நடந்தது தான் பெரிய பிரச்சனையே. ஸோ இங்க போக சொல்லிட்ட இந்த திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி மானாமதுரையோட ஸ்பெஷல் டீம் கிட்ட வந்துட்டு இந்த கேஸை ஒப்படைக்கிறாரு. திருப்பி அஜித்குமாரை வர சொல்லி அவரை அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு நிறைய ஸ்பெஷல் டீம்ஸ் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு அதிகாரிகள் மேல இருக்கிற ஒரு ஒரு அதிகாரிகளுமே ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சிருப்பாங்க. அதாவது தவறுகளை தடுக்கிறதுக்கும் நடந்த தவறுகளை கண்டுபிடிக்கிறதுக்குன்றதுக்காண்டி ஒரு ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஸ்பெஷல் டீமுக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு எஸ்ஐ ரேஞ்சிலையாவது ஒருத்தர் வந்து அந்த ஸ்பெஷல் டீமை லீட் பண்ணுவாங்க. ஆனா டிஎஸ்பி மானாமதுரை ஸ்பெஷல் டீம்ல அந்த மாதிரி யாருமே இல்லை. இந்த ஸ்பெஷல் டீமை ஒரு கான்ஸ்டபிள் தான் லீட் பண்ணியிருக்காரு. சரி, கான்ஸ்டபிள் லீட் பண்றாரு, யார் லீட் பண்றா அதெல்லாம் பிரச்சனைன்னு கிடையாது. சரி, விசாரணைன்னு அஜித்குமாரை கூப்பிட்டுருக்காங்க. சம்பந்தப்பட்ட, அதாவது இந்த ப்ராசஸ்ல இந்த காரை பார்க் பண்ணது, அதுல இருந்து சாவியை கலெக்ட் பண்ணது, ரிவர்ஸ் எடுத்தது, கொண்டு போனது, விட்டது, இதுல சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருக்காங்க. ஸோ விசாரணைன்னா எப்படி இருக்கணும்? சட்டத்துப்படி ஒரு சம்மன் கொடுக்கணும், சம்மன் கொடுத்து விசாரிக்கணும், என்ன ஏதுன்னு இன்ட்ராகேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். ஆனா விசாரணைன்ற பேர்ல இவங்களை 2 நாளா வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி கடைசியில சாவடிச்சதுக்கு என்ன ரீசன்? அதுதான் வந்து ஒண்ணுமே புரியல. இந்த 5 பேர்ல வந்துட்டு ஐ மீன் லைக் இந்த கார் பார்க் பண்ண அஜித்குமார் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, எல்லாமே பண்றாங்க. ஸோ இது ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடியே இந்த இன்ஸ்பெக்டரும் கூப்பிட்டு விசாரிச்சு முடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல எந்த ஒரு சர்ச் அண்ட் சீசருக்கான ஒரு பவர், அதாவது வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சு தேடுறதுக்கோ எதுக்குமே எந்த ஒரு அதிகாரமே இல்லாம அடுத்த நாள் காலையில அஜித்குமார் வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் கலைச்சி போட்டு அவங்க பீரோல எல்லாம் தேடி எங்க நகை இருக்குன்னு சொல்லி அவங்க வீட்டுல வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையே கிளப்பி விட்டுருக்காங்க. இது எதுவுமே தெரியாம ராமநாதபுரத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த அஜித்குமாரோட தம்பியை வர சொல்லி அவரையும் சேர்த்து வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்னா சாகுற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. வாயில மிளகா பொடியெல்லாம் கொடுத்து அடிச்ச அடியில அவர் இறக்கும் தருவாயில் அவரோட யூரின்ல பிளட் போற அளவுக்குலாம் அடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் போலீஸா இல்லை சைக்கோவா அப்படின்னு சொல்லி, ஏன்னா லிட்டரலா கொலகாரனுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது வந்துட்டு தெரியவே இல்லை. ஒரு போலீஸா இருந்தா எதுக்கு இப்படி அடிக்கணும்? விசாரணைனா என்ன? எதுக்கு சட்டத்துக்கு ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க? இவங்களுக்கு யாரு இவ்வளோ பவர்ஸ் கொடுக்கறது? ஒரு 10 பவுன் நகைக்காண்டி ஒருத்தனை அடிச்சு கொல்லுவாங்களா? கோடி கோடியா கொள்ளையடிக்கிற அரசியல்வாதியும் சரி, பிசினஸ் மேன்ஸையும் சரி, யாருமே எதுவுமே பண்றதே இல்லை. இந்த மாதிரி அடிக்கிறது ஏன் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிங்க அப்படின்னு யாராவது இப்படி அடிக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அப்படியே அவங்கள எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கெல்லாம் ஜெயிலில் வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ்னு வந்து சொகுசான ஜெயிலு, சொகுசான சாப்பாடு இப்படி தானே தர்றீங்க. இந்த பையனை மட்டும் ஏன் இப்படி அடிச்சு கொல்லணும் அப்படின்னு இந்த 10 பவுன்ல என்ன இருக்கு? இல்லை, இந்த 10 பவுன் நகையில அவ்வளோ என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கேஸே போடாம எதுக்கு அந்த பையனை அடிக்கணும்? இது கேஸே கிடையாதே. சட்டப்படி பார்த்தா இந்த நகையை காணுதுன்றதுக்கு வந்துட்டு அவனை அடிச்சு முடிச்சு சாவடிக்கிற வரைக்கும் கேஸே இல்லையே. கேஸே இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு பையனை கூட்டிட்டு போய் அடிச்சு சாவடிச்சு, இது என்ன சட்டம்? இது என்ன முறையை நீங்க ஃபாலோ பண்றீங்க? உங்களுக்கு அதிகாரம் கொடுத்ததே வந்துட்டு யாரா இருந்தாலும் நீங்க வந்து நடுநிலையா நியாயமா நடத்தணும் அப்படின்றதுக்கு தானே. அதை விட்டுட்டு அரசியல்வாதிகளை பார்த்தா அமைதியா போறதும், ஒரு அப்பாவி பொதுமக்களை பார்த்தா மிரட்டுறதும், இதுதான் போலீஸ்க்கு வந்துட்டு பவரா? இது வந்துட்டு போலீஸ்க்கு அசிங்கம், மக்களுக்கு கிடையாது. இது வந்து போலீஸ்க்கு அசிங்கம். உங்க மேல மக்கள் வச்சிருந்த நம்பிக்கைக்கு அசிங்கம், உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்துக்கு அசிங்கம். ஸோ உங்களால யாரையுமே எல்லாத்தையுமே வந்து சமநிலையை நடத்த முடியலைல்ல அப்படின்றப்ப எதுக்கு இந்த அதிகாரம் அப்படின்றதான ஒரு கேள்வி வருது. அந்த பையனை இவ்வளோ கொடூரமா எதுக்கு அடிச்சு கொல்லணும்? நம்ம எல்லாருக்குமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், தூத்துக்குடியில் நடந்தது, சாத்தான் குளத்தில் நடந்த விஷயத்தை யாருமே மறந்திருக்கவே மாட்டோம்னு நினைக்கிறேன். கடை மூடு, கடை மூட இன்னும் டைம் இருக்கே அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு ஒரு அப்பாவையும் பையனையும் அடிச்சு சித்திரவதை பண்ணி ஒரு குடும்பத்துல 2 உயிரை பறிச்சிருக்காங்க. ஸோ உடனே வந்துட்டு எல்லா போலீஸையும் நம்ம தப்பு அப்படின்றது கிடையவே கிடையாது. But majority are like this. கொஞ்சம் பேர் அப்படின்லாம் நான் வந்து மித்த பேர் மாதிரிலாம் சொல்லவே இல்லை. நிறைய பேர் இப்படிதான். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். நான் திருப்பி சொல்றேன், எல்லாருமே அப்படி கிடையாது, பட் மெஜாரிட்டி இப்படிதான். அடிச்சு கொல்றதுனால வந்துட்டு அவங்க மட்டும் கெட்டவங்களே கிடையாது. அந்த ஒரு ஸ்டேஷனுக்கு வர்றவனை கண்ணியமா நடத்தாத, ஒரு சாதா மனுஷனை கண்ணியமா நடத்தாத அந்த போலீஸ்காரனும் கெட்டவன் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு லஞ்சம் வாங்குற போலீஸ்காரன் அவனும் கெட்டவன் தான்.
எதுக்கெடுத்தாலும் காசுன்னு கேட்குற எல்லா போலீஸ்காரனும், டிராஃபிக் சிக்னல்ல நின்று காசு வாங்குறவன், ஒண்ணுமே இல்லாததுக்கு ஃபைன் போடுறவன், இப்படி எங்க காசு வாங்குற எல்லாருமே மக்களை சமமா நினைச்சு மதிக்காத எல்லா போலீஸ்காரங்களுமே கெட்டவங்க தான். அது கொஞ்சம் கிடையாது, மெஜாரிட்டியே இந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படிதான் இருக்காங்க. ஸோ ஒரு சைடு இவன் எல்லாருமே வந்து இவனை அடிச்சு கொன்னுட்டாலும், இதை விட இன்னொரு கேவலமான விஷயம் அரசியல். இந்த இறப்பை வச்சு அரசியல் பண்றதுதான் அதை விட ரொம்ப கேவலமா இருக்கு. ஒரு குடும்பத்துல ஒரு உயிர் போயிருக்கு, ஆனா அடுத்த நாள் ஒரு சில கொடியை கட்டிக்கிட்டு அந்த ஏரியால இருக்க ஜாதி பெரியவங்க, அந்த ஏரியால இருக்க கட்சி பெரியவங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த குடும்பத்தை கூப்பிட்டு பேரம் பேசுறீங்க. கேவலமாவே இல்லையா? மனசாட்சியே இல்லையா? காசு தரேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசுற உங்களுக்கு எதுக்கு பெரிய மனுஷன்னு பேரு, பெரிய மனுஷன்னு அந்த பட்டம்? வெக்கமாவே இல்லையா? உங்க வீட்டுல எவனையாவது இப்படி போட்டு சாவடிச்சிருந்தா அவனை கூப்பிட்டு உட்காந்து காசு வாங்கிக்கோ, உயிர் போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா? கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட யாருமே வந்துட்டு வெளியில இருக்கக்கூடாது. எல்லாரும் சட்டத்தால தண்டிக்கப்பட வேணும். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நியாயம் வேணும். ஆரம்பத்துல இருந்தே குளறுபடியா ஆரம்பிச்சிருச்சு. 5 போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே சரி. ஆனால் அந்த வாகனம் ஓட்டின டிரைவர் அவரும் ஒரு போலீஸ் தானே, அவருக்கும் தெரியும்ல, அவர் தானே எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிருக்காரு, அவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கல? ரெண்டாவது, இதை கூப்பிட்டு விசாரிச்சு கேஸே போடாமல் அனுப்பி வச்சுட்டு திருப்பி இவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண அந்த இன்ஸ்பெக்டர் அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? எதுக்கு மானாமதுரை ஸ்பெஷல் டீம் கிட்ட இருக்க அந்த டிஎஸ்பி கிட்டே வந்துட்டு இந்த கேஸை வந்து ஒப்படைக்கணும்? அப்ப இந்த டிஎஸ்பிக்கு தெரியும் தானே, அப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இவங்க எல்லாருக்குமே ஹெட்டா இருக்க அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஜஸ்ட் அடிச்சதுனால இந்த 5 போலீஸ்காரங்களோட நின்னா அப்படி. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு அழுத்தத்தினாலதான் வெறும் 10 சவரனுக்கு இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கிறதுன்றது கிடையவே கிடையாது. நம்ம பார்த்து வெறும் 10 சவரனுக்கு போலீஸ் இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா மேல இருந்து ஒரு ப்ரெஷர் வராம இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்ப யார் ப்ரெஷர் பண்ணா? அப்ப அந்த நபர் யாரு? அப்ப அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? ஸோ இப்படி எல்லா கேள்விகளுக்குமே எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லாதவாறு எல்லாத்தையுமே சட்டத்தின்படி தண்டிக்கணும் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். இன்னொரு கஸ்டோடியல் டெத் ஆகக்கூடாது. விழிப்புடன் இருப்போம் மக்களே.